சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸ் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சேரீ ஃபுல் டிமாண்டில். நம்ம இது வரைக்குமே லைவ் போட்டதில் வீடியோவில் மட்டும்தான் சாரீஸ் காட்டிகிட்டு இருந்திருக்கோம். இப்போ லைவ் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இந்த கலர் வேணும் அப்படின்னு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னாலும் சொல்ல கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க சொன்னாலும் எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெடி பண்ணி கொடுப்போம். டைமிங் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். Single saree with Kalamkari blouse ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். சேரீலேயே வந்து ப்ளவுஸ் இருக்குது, பிளெயின் சேரீ வித் ப்ளவுஸ் இருக்குது. இருந்தாலும் கலம்கரி ப்ளவுஸு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீ ஒரு சேரீ சாம்பிள் வீடியோக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இப்போ அதுக்கப்புறம் சேரீ கலர்ஸ் எல்லாம் காட்டுறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எல்லா கலர்ஸும் பார்க்க முடியும். அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கீழே நம்பரு லிங்க்கெல்லாம் கொடுத்துருக்கு. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம். வித் ப்ரைஸோடு வரும். எந்த டிசைனில் எந்த சேரீ வேணும்னாலுமே சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸுக்கே நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த கலம்கரி ப்ளவுஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீ வாங்கினீங்கன்னா சேரீயோட கலம்கரி ப்ளவுஸு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். வெறும் எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம கஸ்டமருக்காக மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக வந்துடும். இது வந்து சேரீயோட டிசைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டரில் டிசைன் வந்துடும். Black print saree saree open பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து சேரீயோட முந்தி டிசைன். உங்களுக்கு முந்தி டிசைனில் இந்த மாதிரி வந்துடும். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான டசல் ஒர்க் வந்துடும். இது சேரீயோட டசல் ஒர்க்கு. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும். அது இல்லாமையும் கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அப்படி சேரீயில் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சேரீ ஃபுல்லுமே நம்ம ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் சேரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இருக்கும். இதில் கலர்ஸ்லாம் வந்து காட்டுறோம் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு கலர்ஸாக வீடியோவுக்காக கொஞ்சம் கலர்ஸ் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். இதுக்கு மேலே நீங்கள் கலர்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கலர்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு சேரீக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அழகான கலம்கரி ப்ளவுஸு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இது இந்த சேரீக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு சேரீக்குமே கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். சேரீலேயும் ப்ளவுஸ் இருக்குது.
டிசைன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிராண்டாக இருக்கும் நம்மக்கிட்ட. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த டிசைன் கேட்டிங்கனாலுமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க ரெடி பண்ணி கொடுக்குறோம், கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால நாங்கள் ரெடி பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வீடியோவுக்காக மட்டும்தான் ஒரு பத்து சேரீ பத்து கலர் மட்டும் காட்டியிருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம யூடியூப்லேயும் வந்து புது புது கலர் வர வர அப்டேட் கொடுத்துட்ருப்போம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நிறைய டிசைன்ஸ் வந்துட்டு உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். ஒரு சேலையும் வாங்கிக்கலாம். கீழேயே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு. நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு. நேரில் விசிட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பல்காக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நேரில் வாங்க. சிங்கிள் சேரீ இந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், ஒவ்வொன்றா காட்டுறோம். இப்போ நம்ம காட்டுற சேரீயோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா சேரீ ஃபுல்லுமே அந்த டிசைன்ஸ் இருக்கும். ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் ப்ளவுஸு, கலம்கரி ப்ளவுஸு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். சேரீயோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்ரு, ஆறு புள்ளி முப்பது. Extra blouse, Kalamkari blouse free. எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். நம்ம கஸ்டமருக்காக மட்டும்தான் இந்த ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த சேரீயெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். Thank you.